சரியான பூனை காசு இல்லையா அவர் ஜமீன்? என்ன தாறு மாறா போட்டு அடிக்கிறாரு பார். எல்லாம் பள்ளி கொண்டு இருக்குது தார் ரோட்ல எல்லாம் பள்ளி கொண்டு கொஞ்சமா தீனி மாறுதா, இயற்கையான காத்து எல்லாம் பள்ளி கொண்டு இருக்குது பாருங்க. என்னங்க
ஒரு வேலி என்றால் நூறு ஏக்கருக்கு சமம்.
ஒரு வேலி என்றால் நூறு ஏக்கர்.
நூறு ஏக்கரை கொண்டது ஒரு வேலி.
ஓஹோ.
அப்படி ஆயிரம் வேலிகளுக்கு சொந்தக்காரன் இந்த சந்திரசேகர ஜமீன்.
ம் சந்திரசேகர் ஜமீன்.
அது மட்டும் கிடையாது, இந்த ஆயிரம் வேலிகள் நிலப்பரப்பு எப்படி தெரியுமா?
என்னங்க சொல்லுங்க.
அறுபத்தி இரண்டரை கிராமம்.
அறுபத்தி
அறுபத்தி இரண்டரை கிராமம்.
ஓ, இந்த முட்டத்தூர் எங்க இருக்குது?
இந்த அறுபத்தி விழுப்புரம் டு செஞ்சி.
அங்கதான் முட்டத்தூர்.
உம் ஆமா, விழுப்புரத்திலிருந்து செஞ்சி போற நடுவிலே முட்டத்தூர் என்ற கிராமம்.
ஓ, அந்த ஏரி யார் வாரங்குது, அதான் டிவியில போடாங்க பாத்துங்க.
ஆமா, ஆஹ் சரித்திர புகழ் வாழ்ந்த கதை இது.
ஆஹா. ஆமா, அது உங்களுக்கு அர்த்தம் வந்து இருக்கிறோம்.
ஆமா, அப்பேற்பட்ட கதையை கேட்டிருக்கார்.
ஆஹா. இப்ப சத்தி இது சத்தியுள்ள அம்மனா அது?
அதான் மிகப்பெரிய சக்தி உள்ள அம்மன்.
ஓ சதாங்க. அதான் சரி சரி.
என் வாயால் அதை சொல்ல வைக்காது. உம் உம் அப்படி அறுபத்தி இரண்டரை கிராமத்தை உள்ளடக்கியது.
ம். இந்த
என்ன கேட்டுக்கிறேன் நான்? நான் யாரு?
மதில் சேருவான்னு பார்த்தேன் நான்.
பரதேசி.
கண்ணு இப்பெல்லாம் முன்னமா தெரியுதுல்ல, இந்த கண்ணு புடவை கட்டி மாசம் மாதிரி இதெல்லாம்.
ஏய், ஆமா, சரியா தெரியாது. ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க வேண்டியதானே.
கொடுங்க கொடுங்க பார்த்து
இந்த அறுபத்தி இரண்டரை கிராமம் என்றா என்ன தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
அறுபத்தி இரண்டை விடு, அரை கிராமம் என்பது எங்க தெரியுமா?
அரை கிராமம் இங்க பக்கத்துல நடக்குதா?
ஆமா, அருகாமையில இருக்கக்கூடிய சூனாம்பேடு என்று சொல்லக்கூடிய கிராமம்.
இங்க சொல்லாம எடுத்தியா?
உம்
அந்த பஸ் ஸ்டாண்டு போற இந்த பக்கம் ஒரு கல்லு நட்டு வச்சுக்கிறாங்களே.
அதே சூனாம்பேடு கிராமம் தான் அரை கிராமத்திற்கு சமம்.
நீங்க சொல்லும் போது என் கையெல்லாம் செலுத்திக்கிச்சிங்க. சூனாம்பேட்டில இருக்குது. இவங்க பாக்க இவங்க போனா இப்ப போவாங்க, இவங்க அந்த லைன் போற ஆள் தானே பாப்பாங்க.
உம் இன்னைக்கும் போய் பாரு, போனாக்கா அந்த மதில் சுவர்கள், கல்வெட்டுகள் அனைத்தும் இருக்கும்.
ஆஹ் அங்க அது அரை கிராமம் அது.
ஆமா, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் முன்னாடி இருக்கும்போது சூனாம்பேடு கிராமமே அரை கிராமத்திற்கு சமம்.
ஓஹோ சார். ஓஹோ,
அப்படி அறுபத்தி இரண்டரை கிராமத்தை உள்ளடக்கியதுதான் இந்த ஆயிரம் வேலிகளுக்கு சொந்தக்காரன்.
ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரன் இந்த ஜமீன்.
ஆமாடா. உம் இந்த பரதேசி மக்கள் தான் எனக்கு அடிமைப்பட்ட மக்கள், என்ன அடிமைப்பட்ட மக்கள்.
ம் சொல்லு கிடையாது. ம்
அப்படி அடிமைப்பட்ட மக்களுக்காக எப்பேற்பட்ட கூலி தெரியுமா?
கூலி அதிகமா தரீங்களா வாரிய?
முறையா என்னை போன்றவர்கள் யாருமே கொடுக்க முடியாது.
நான் புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க தெரியாது. ஆஹா, வாரி உனக்கு மல்லல், கர்ணனுக்கு மறுபிறவி, ஜமீன் என்றா ஜமீன்.
கால் உம் சபாஷ்.
எவ்வளவு கூலி கொடுப்பீங்க தெரியலையே.
கால்னா காசு,
ஆ கால்
காப்படி நெற்பயிர், கால் வயிறு கஞ்சி.
அட்டான் போசிய போன போடுங்க. அட்டான் மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தோ.
யா ஏண்டா
நீ ஜமீன் சொல்ற வெக்கமா இல்ல? கால்னா கூலியா? கால் அந்த காலத்துல
யார் சம்பாரிச்சு கொடுக்கறது?
சாப்பாடு வயிற்றுனா நல்லா குடிங்களா?
ஏய், கால் வயிறு கஞ்சி.
கால் கஞ்சினா இப்படி சாப்பாடா?
இந்த பரதேசிகளுக்கு கட்டி கூழ் போடக்கூடாது. அந்த கூழியே நீராகரமா தான் ஊத்தணும். ஏன்னா கட்டி கூழ் போட்டா கொழுப்பு நெண்டும், குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியாது.
அப்ப அந்த நீராக தண்ணி எல்லாம் மாட்டுக்கு தானே?
ஏய், யார் மாட்டுக்கு? என் மக்களுக்கு, அடிமைப்பட்ட மக்களுக்கு.
அடப்பா, ஆகி சொல்ல.
ம், இருந்த போதிலும் ஆயிரம் வேலிகளுக்கு சொந்தக்காரன் தான் என்று இருந்தாலும் இந்த மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த இருந்தாலும் என் மனைவி மருதேவி, மருதநாட்டு மன்னனாக திகழக்கூடிய மருதநாட்டு மன்னனுக்கு மகள் மகளாக விளங்கக்கூடிய மருதேவியை மணமுடித்தேன்.
ஆ ஆ ஆ
மணமுடித்து இது நாள் வரையிலும் எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியமே கிடையாது.
ஆ எப்படி குழந்தை பிறக்கும் உனக்கு?
ஏன்
நீராகிற தண்ணி ஊத்துற, பூ போட்டு தண்ணி ஊத்தி காசு கொடுக்குற, எங்கிருந்து குழந்தையா பிறக்கும் உனக்கு? எங்க குழந்தை கிடையாதா?
குழந்தை இல்லடா.
சொல்லி வெக்கமா இல்ல?
ஏன் இல்ல நான் எதுக்கு வைக்க போனேன்?
ஒரு ஜமீன், ஒரு ஆம்பளை சிங்கம் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கல பிறக்கல என்று ஏன் கொஞ்சம் நேரம் டம்ப் புடிச்சு பாக்குறது?
என்ன டைம் பிடிக்கிறதியா?
ஏங்க ஒரு கல்லை தூக்குறோம், அது டம்ப் புடிச்சா தான் மேல வரும். அது மாதிரி டம்ப் பிடிக்கணும். எங்க இலையில புடிச்சு நீங்க சாம்பார் இருக்குது, மோர் இருக்குது, ரசம் இருக்குது, வறுத்த குழம்பு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, வறுத்த மீன் இருக்குது, வறுத்த முட்டை இருக்குது.
யார் நானாடா?
சாம்பார் ரசத்தெல்லாம் வாய் ஒதுக்கிட்டார் ஜமீன். அம்மா அந்த வறுத்த மீனை வையுமா, அந்த வறுத்த முட்டை வையுமா, மீன் குழம்பு ஊத்துமா, நல்லா தோட்டி துண்ணு புட்டுக்கு வந்து என்னை போட்டு அடிச்சுங்கிற.
சத்தியமா வச்சவங்களுக்கு தெரியும் யாருக்கு வச்சாங்கன்னு.
இன்னைக்குதான் ஒரு புடி சாப்பிட்டாங்க. ஏங்க நம்ம என்ன வாரியமா போறோம்? நம்ம என்ன வாரியமா போறோம்?
ஆமாடா, ஒண்ணுமே கிடையாது.
ஒரு கரமும் கிடையாது. மனிதன் வாழ்க்கையே ஒன்னாத்தான் வண்டி, உக்காந்துட்டா மொண்டி. எந்த ஊர்ல எவன் நினைக்கிறான் பாவிங்கோ, இவனை அவனுக்கு எடுக்கலாமா, அவனை இவனுக்கு எடுக்கலாமா, ஊரை கெடுத்து குட்டி சவர் ஆக்குறானுங்க.
ஆமா,
போறாம பொச்சிருப்பு அங்கலாப்பு, இவனை ஒய்க்கலாமா அவனை காலி பண்ணலாமா? மனச வாழ்க்கையே சும்மா மூச்சு தான். அந்த மூச்சு போட்டா ஒரு கரமும் கிடையாது.
ஆமா,
என்னை பொறுத்தவரை இருக்கிற வாழ்க்கை ஜாலியா அனுபவிக்கணும்.
உண்மைதான்.
மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, சித்தி, பெரியவன் வாழ்க்கை ஜாலியா அனுபவிக்கணும். நம்ம என்ன வாரியமா போறோம்?
சபா ஒண்ணுமே கிடையாது.
ஒரு கர்மம் கிடையாது. இனிமே நம்மளாம் வந்து பிறக்கத்தான் போறோம், சாவ போறது ஒண்ணு இல்லை.
எங்க வரணியா?
என்ன
எதுக்கு வரணியா? இனிமே சாவ போறோம்.
சரி, இனிமே நம்மளாம் சாவத்தான் போறோம், பிறக்க போறது ஒண்ணு இல்லை. இருக்கிறவங்களும் சண்டை சாடி இல்லாம ஜாலியா வாழ்க்கையில இன்னைக்கு அண்ணாவோட சாப்பிட்ட திருப்தியான சாப்பாடு அதுதானே பேசிக்கிறது. ஏன்னா ஆண்டவன் வாய் ஒண்ணு கொடுத்துக்கிறான், பவுர் ஒண்ணு கொடுத்துக்கிறான்.
ஆமா ஆமா, எது வாய் எது வயிறு?
என்னது
இதாண்டா வயிறு, இதான் வயிறு.
என்னது அது ஏன் அங்க போச்சு?
ஆமா, கொழுப்பு எடுத்து போய் அழைச்சு போ. ஏய், நீ சத்தியமா இதே மாதிரி பண்ண இல்ல, நீ இதே மாதிரி பண்ணு.
என்ன தெரியுமா? தர்பூச பழம்.
ஆமா, நீ இதே மாதிரி பண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கத்தி எடுத்து உன் வயிறை ரெண்டா பொளந்து உடலை பிடிங்க கீழே கடாசிரம் இருப்போம்.
ஆ என்னது ஐயா அப்படின்னா குடல பிடிக்க கடாசு போற நாய் தூக்கி மூடும். என் குடல் நீ எடுத்து போய் அண்ணன் குடல போட்டு நாலு செக்கு தண்ணி ஊத்தி நல்லா அழிச்சு பீஸ் பீஸா கட் பண்ணி அடுப்பு மேல கடாயை வச்சுட்டு மிளகா தூள், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா தூக்கா பேட்டி எடுத்துக்கின்னு எங்க இந்த பக்கம் ஒயின் ஷாப்புக்குதோ கல்லு கிடக்குதோ எல்லாம் நீ பாண்டிச்சேரி போயிட பஸ் ஏறி பாண்டிச்சேரி போய் சாகானா கடை வச்சுக்க ஒயின் ஷாப்ல
அலசி போட்டு எதுக்காக?
சாகானா கடை வச்சுக்க நல்லா சாப்பிடுவோம்.
ஏன்டா உனக்கு எங்கனா அறிவுக்குதா?
என்ன என்ன
உனக்கு எங்கனா புத்திக்குதாடா? போயும் போயும் மனுஷன் குடல யாரா சாப்பிடுறது?
என்னதே சொல்றாரு பாருப்பா, மனுஷன் குடல ஏமா துண்ணுவானா?
மனுஷன் குடல யார் சாப்பிடுறது? வேற என்ன பின்ன
நம்ம நாட்டு மக்கள் குடி போதில நாய் கறினா விட பிச்சு பெனாரி எடுப்பானுங்க. ஏன் போன திங்கக்கிழமை ஆக்கி அந்த கொடுத்த உனக்கு கப்புக்கு என்ன கறியா?
என்ன கறியா?
பூனை கறி.
அதானே சொன்னேன். தொடர்ந்து நாடகம் ஆடி தொண்டை கீ கீ கீக்குதுடா, மார்ல மூச்சு வாங்குதுடா.
உன்னை நம்பி எதுவுமே சாப்பிடக்கூடாது.
என்னப்பா அந்த பூனை ஏறல நல்லா பப்ளி கம்பெனி பொண்ணுங்க அந்த குழந்தை குழந்தை இல்லையா?
இதுல மருதேவிக்கும் எனக்கும் குழந்தை என்பதே கிடையாது.
பயப்படாதீங்க, நான் இருக்கிற காவலன் கூட இருக்கிறதா உங்க நண்பன் சொல்லுவாங்க. நீங்க உங்களுக்கு குழந்தை இல்லை தானே, நாளைக்கு அம்மா இட்டு செங்கல்பட்டு செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் வாங்க.
ஆமா, என்னடா சொல்ற?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் நர்ஸம்மா இருக்கிறாங்க, மேரிமா.
மேரி அம்மா நல்லா பாப்பாங்களா?
ஆமா, நாங்க நல்லா எத்தனையோ இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அம்மா இட்டுன்னு வாங்க, உங்க மனைவிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வாங்க. அந்த கர்ப்ப பை எடுத்து நல்லா தண்ணியில போட்டு அழிச்சு, ஆளா போட்டு அழிச்சு பை திருப்பி மாட்டி பார்க்கலாம்.
அலசியா
அப்ப குழந்தை பிறகுதான்.
கருப்ப பையன் எடுத்து ஆளா போட்டு அலச போறாங்க.
பாச கஷ்ட புஷி இருக்கும் உள்ள.
எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. எதை பற்றி அதே கிடையாது, அதுதான் பண்ணி ஆகணும். எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது.
கவலை கிடையாது அவருக்கு, அவரு கவலை கிடையாது.
ஆமா, எனக்கு குழந்தையாக என் மனைவியும் என் மனைவிக்கு குழந்தையாக நானும் இருந்து கொண்டு வருகிறோம்.
ம் ம் ஆமாங்க.
இருப்பினும் இந்த அடித்தட்டு மக்கள், எனக்கு அடிமைப்பட்ட மக்கள், கால் வயிறு கஞ்சி, கால்னா காசு, காப்படி நெற்பயிர், அடிப்பட்ட மக்களுக்காக இந்த ஆயிரம் ஏரி நிலங்களையும் உழுதுண்டு வாழ்ந்து வருகிறேன்.
இந்த சொத்து எங்க இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது.
சபாஷ்!
உங்களுக்கு யாரு முக்கியமான ஆளு?
கண்ணில் அடங்காதவர்கள், படிப்பறிவே இல்லாத நான் எதற்காக பள்ளிக்கூடம் போகல சொல்லு பாப்போம்.
ஆஹா, சொத்து யாரு சொத்து கிடக்குது. நம்ம படிச்சு என்ன வேலைக்கு போக போறோம், யாரு சம்பாதிக்க போறோம்?
நான் போய் ஒருவனிடத்திலே கை கட்டி வாய் போத்தி அவனுக்கு அடிமையாக பாடத்தை கற்க வேண்டுமா?
ம் அதானே.
ஆகையால் வாழையடி வாழையாக பாட்டன் முப்பாட்டன் கூட்டன் காலத்திலிருந்து எனக்கு கணக்கு வழக்கு பார்ப்பது யார் தெரியுமா?
யார் கணக்கு இல்லையா?
கணக்கு பிள்ளை.
ஓ அவரா? ஐயா கூப்பிடுறேன்.
சீக்கிரமாக சென்று கணக்கு பிள்ளை எடுத்து வா.
கணக்கு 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 எங்க போனாரு அது? ஓ
வருது
ஏய், எங்க போ?
ஏய் ஆதி மூலம்,
ஆதி மூலம் இல்ல, பெருமூலம்.
உன் பேர் தான்டா ஆதி மூலம்.
ஆதி மூலம் தான் கணக்கு.
என்னடா சௌகரியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்குங்க.
உன்னை பத்தி மாமி பெருமையா சொன்னோடா.
அதான் மாமியை மேல ரொம்ப ஆசை.
இந்த கல்யாண பூசணிக்க வாங்கி அது கொடுத்தேனே, ஆடா அதுல பட்சணம் பண்ண, ஆடா வள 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 என்னமா இருந்துச்சு, ஆடா எங்கடா வாங்கின?
ஆ, அது கல்யாணம் காசு போட்டு வாங்கல, அங்க அம்மாசி கடையா சுத்தி போட்டு இருந்தாங்க. அதை கோயில போட்டு வாரி அந்த கொட்டாங்க.
ஆடா போச்ச போன போடுங்க. அப்பவும் செவ செவன்னு இருக்கா, இது என்னடா இது ஹைபிரிட் காய் என்னன்னு நினைச்சேன் நான். டேய் திசு வருஷம் ஏடா எடுத்து வந்து கொடுத்தேன்.
ஆ கடையாத உடச்சாங்க.
மெல்ல மெல்ல நாட்டுல வச்சுக்கிறான், ஒன்னு ஏன்டா வச்சுக்கிறான் கம்மு நாட்டு தெய்வம்.
மாமியை மேல ரொம்ப ஆசையா இருக்கும். மாமி இது நைஸ் தோசை ஊத்துவாங்க டர்ன்னு. அப்பதான் நல்லா ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டேன் அன்னைக்கு.
ஐயா இது சுட்டு சுட்டு வைக்குமா பாத்ரூம்ல உட்காந்து அப்படி சாப்பிடியா மாடா நீ?
பாத்ரூம் தான் சாப்பிடுவோம்னா
பாத்ரூம் தாண்டா நாட,
பாத்ரூம்ல தான் போய் சாப்பிடுவோம், வேற எங்கேயும் சாப்பிட மாட்டேனா அப்படி சொல்லி யார் பாக்குறோம்னா நினைப்பாங்க.
இந்தாண்ட பாத்ரூம்டா, இங்க நாடு அங்கதான்.
ஐயா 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 எதிர்பார்க்கறாரு, கணக்கு வழக்கு பார்க்கணுமா?
ஜமீனா
இல்ல நீங்க தாங்க உனக்கு போல பேர் இருக்குதுன்றாரு. போன மாசம் கணக்கு இல்லையா?
ஐயா வணக்கம்.
கணக்கே வாழ்க வாழ்க வாழ்க. செல்வாட்டம் அந்த தினமும் வாழையடி வாழையாக பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து.
ஆமாங்க.
கொடை எது கொடுத்தோம்? அந்த ஆப்பிள் வச்சு ரெண்டு போடு முடிச்சு ரெண்டு போடா ரெண்டு போடா.
ம் கணக்கு கொடை யாருக்கு பிடிக்கணும்?
ஆ கணக்கா தான். ஆ
கொடை யாருக்கு பிடிக்கணும்?
கொடை மழை வந்தா பிடிக்கணுங்க.
நான் யார்?
நீ ஜமீனு, நானும் உங்களுக்கு கணக்கு.
நீ யார்? கணக்கு பிள்ளை. இந்த ஜமீனுக்கே சொந்தக்காரன் சந்திரசேகர ஜமீன்.
என்னங்க உங்களுக்கு உங்களுக்கு போய் கொடை இல்லைன்னு சொல்லுவீங்களா?
உடைய முடியாதுன்னா மழை வந்தா பிடிக்கணும்.
நில்லுங்க.
அது சன் டிவி கொடை காட்டுறாரு.
எப்படா பிடிக்குது கொடையா?
சன் டிவி கொடை சேனல் பாக்குறாரு.
எப்படா பிடிக்குது கொடையா?
வெய்ய நாள்ல தாங்க திருப்பி பிடிக்கணும். மழை நாள்ல இப்படி பிடிச்சா தண்ணி அதில் நின்றுடும்.
எல்லாம் எல்லாம் உண்டு.
எப்படியா இருந்தீங்க? உன் மூஞ்ச பாக்குறேன் நான்.
ஏன் பின்னாடி போய் ஏன் மூஞ்ச பாக்குற?
கொடை கொடை பிடிக்கிற பாரு. கொடை நிறுத்தியா?
யாருக்கு கொடை பிடிக்கிற?
ஆ
தங்களுக்கு தான் பிடிக்கணுங்க.
ம் சரி பாகட்டும்.
பாரு. இப்ப இருபது
இந்நேரத்தில் கணக்கு வழக்கு பார்ப்பது நீதானே.
ஆமாங்க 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 ஆமாங்க
வாழையடி வாழையாக பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து எனக்கு கணக்கு பிள்ளையாக இருப்பது நீதான். உனக்கு முன்பு உன்னுடைய தந்தை, உன்னுடைய தந்தைக்கு முன்பு உன்னுடைய தாத்தா.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது வாழையடி வாழையாக
ஆ அடங்க அடங்க ஓட்டா இடம் இல்லாண்டா
போடுங்க.
வடக்கே வாழை மரங்கள் என்ன ஆயிற்று?
ஐயா. இப்பதான் லோடு போயிருக்குதுங்க, ஏன்னா கணக்கு வரலைங்க.
சபாஷ்.
தெற்கே தென்னை, அது இப்போ லோடு போய்ங்குதுங்க.
வாழை அறுவடை ஆயிற்றா?
அது அறுவடை ஆயிடுச்சுங்க, போயிருக்கணும்னு கணக்கு வரலைங்க.
சரி.
தெற்கே தென்னை, வடக்கே வாழை, கரும்பு போய்க்குதுங்க.
ம் பணம் வந்துருச்சா எல்லாத்துக்கும்?
ஆஹ் பணம் ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் வந்திருக்குதுங்க.
ஏன் கம்பெனி நீ கட்டணுமா?
ஒத்தாச்சு மூணாம் ஜானி தாண்டா கட்டணம், இது வரைக்கும் அவன்டா கொடுப்பான்.
அதான்
சரி, செலவு எவ்வளவு ஆச்சு? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் வந்துருக்குதுன்ற.
ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துல ஆஹ் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் செலவாயிக்குதுங்க.
அப்ப அமோக விளைச்சல்,
செலவு மூணு லட்சத்தி எண்பதாயிரம்.
ஆஹ் இருப்பு இருக்குது.
லாபம் லாபம் அதிகம்.
காலையில அதை நான் கணக்கு கொடுத்துட்றேங்க.
ஓஹோ,
சார்டேஜ் வரலையே.
ஆட்டேஜ் எல்லாம் வராது. கடல்ல துரும் போட்டாலும் நிக்க, என் கணக்குல நிக்காதுடா.
சபாஷ்
அதுதான் எச்சரிக்கை வேற சாயம் சார்டேஜ் வரக்கூடாது.
ஏய் சுத்தி ஆனா பயிர் நல்லா இருக்குடா, நடுமத்துல மாடு பெஞ்சிக்கிட்டு தெரியாதுடா என் கணக்குல.
சபாஷ்.
அதை தான் நான் எதிர்பார்க்கிறோம்.
அதான்டா தொலா முந்தி கணக்கு.
கணக்கு எதற்காக ஒரு நேரத்தின் தெரியுமா?
ஐயா என்ன ஐயா?
என் மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி மருதேவியை சந்திக்க வேண்டும்.
ம் ஆமாங்க. ஆ அடடா, பொறுமையில பூமா தேவி மாதிரி எங்க அம்மா.
ஏனென்று சொன்னால் ம்
அடடா, மனைவி அதெல்லாம் இறைவன் கொடுத்து வரேன்னு அம்மாவுக்கு தான் தாகும்.
சபாஷ்.
நான் தான் ஒரு வாரமா உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனே, நான் வந்தவொடனே கணக்கு முதல்ல உட்காந்து சாப்பிடுச்சு.
ஏ ஏ
ஐயா என் கையால சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுரா, ஓடி தோட்டத்துல ஓடி தலைவாழை இலையா தாந்து போட்டுது.
ஏ ஏ
சரிதான் நான் அப்படியே உட்காந்துருந்தேன்.
ஏ
உடம்பு சரியில்லை, சூட சாதம் கொண்டாந்து வச்சது.
சரி.
சாதம் அப்படின்னு நான் கொஞ்சபடியா தள்ளி இருந்தேன்.
ஏ
உடம்பு சரியில்லை வேற குழம்பு போட இவனுக்கு உடம்பு கட்டுக்கணும் கொண்டாந்து அம்மா நின்றுபிட்டா ஜல் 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 ஜல்னு ரசம் விட்டுது.
ஏ
இவனுக்கு பக்கம் சாப்பிட்டு உப்பு தான் கூட தெரிஞ்சது.
டேய் ஜல் ரசம் விட்டுதா?
ஏய், என்ன ரசம் கொடுத்து ஜல்
என்னம்மா நாலா பக்கம் ஓடுது, குஞ்சு போடக்கூடாது, மூச்சு பிடிச்சிங்கிறதுப்பா குனிய முடியலன்னு.
மடையா.
சரிமாகட்டும்.
ஆ.
இந்த ஏழு மதில் சுவர்களை தாண்டித்தான் என்னுடைய அரண்மனைக்கு நீ செல்ல வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அரண்மனை செல்ல வேண்டும் என்றால் உனக்கு மட்டும்தான் அனுமதி.
ஆ. ஆமாங்க. ஆ.
ஆகையால் நீ சென்று என் அருமை மனைவி, ஆசை மனைவி மருதேவி நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு வா.
ஆ. ஆ. ஆ.
நீ போங்க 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 போங்க.
தங்கள் உத்தரவு.